வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கன்னி ராசியில் பல்வேறு கிரகங்கள் இருக்க என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும் அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்துருவோம். ஏற்கனவே மேஷம் முதல் சிம்மம் வரை சூரியன் முதலான கிரகங்கள் இருக்க என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும் அப்படின்றத தனித்தனி வீடியோவை பார்த்துட்டோம். ஸோ இப்போ வந்து கன்னி ராசியில் பல்வேறு கிரகங்கள் இருக்க என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகும் அப்படின்றத பார்க்க போறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்களுடைய சோசியல் மீடியாவிலையும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் சூரியன். சூரியன் கன்னிராசியில் இருக்கும்போது நுட்பமான புத்திசாலித்தனம் வந்து இருக்கும். கணித நுணுக்கங்களை வந்து அறிந்து கொள்பவர்களாக இருப்பார். அரசு வேலை, அதிகார பணி வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். இது வந்து சிம்ம ராசியும் பார்க்கணும், சூரியனையும் பார்க்கணும். சரிங்களா? இப்ப சூரியன் கன்னி ராசியில இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். இதுவே சிம்ம ராசியும் நல்ல நிலைமையில இருந்தது அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஆரோக்கியம், ஆர்வத்தில் மிக அக்கறையாக இருப்பார்கள். சரிங்களா? தந்தையுடன் ஒரு நல்ல உறவு வந்து கண்டிப்பா இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். இதுல என்ன கெட்ட விஷயம்? அகங்காரம் இருக்கும். தான் என்ற அகங்காரம் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? டெசிஷன் மேக்கிங்ல, அதாவது ஒரு செயல்ல ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு ஆயிரம் தடவை யோசிப்பாங்க. இதுதான் இதுல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே. சரிங்களா? ஸோ ஒரே டெசிஷன் எடுங்க. சரிங்களா? மாத்தி மாத்தி டெசிஷன் எடுக்கிறது. ஒரு செயலை முடிக்கணும் அப்படின்னா ஸோ ஒரு டெசிஷன் எடுத்துட்டு அதை வந்து முடிக்க பாருங்க. சரிங்களா? ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணி ரொம்ப உங்களுடைய நேரத்தை வந்து வீணடிக்கும் செயல்களில் கொஞ்சம் கம்மி பண்ணிங்க. சிறு சிறு விஷயங்களில் கவலை கொள்வது இது ரொம்ப முக்கியமான விஷயம். பொதுவாக கன்னி ராசியில சூரியன் இருந்தது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனைக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இருக்காது. சம்பந்தமே இல்லாத பிரச்சனைகளை உங்க மூளைக்குள்ள போட்டு ஒரு பைத்தியக்காரத்தனமா வந்து யோசிப்பீங்க. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வந்து இது வந்து இருக்கும். ஸோ தயவு செய்து கன்னிராசியில இருக்கிற சூரியன் நிச்சயமா உங்களுக்கு இந்த கவலைகளை அதிகமா வந்து கொடுப்பாரு. ஸோ அதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும், மற்ற ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்றத பார்த்துங்க. அதுக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஃபர்ஸ்ட் கன்னிராசியில உங்களுக்கு சூரியன் இருந்தாலே எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க. சரிங்களா? தேவையில்லாததை யோசிக்காதீங்க. ஒரு டெசிஷன் எடுத்தனா அதுல வந்து கரெக்டா இருங்க. உங்களால டெசிஷன் எடுக்க முடியல, உங்களுடைய நண்பர்கள் கிட்ட கேட்டு அந்த டெசிஷனை வந்து எடுங்க. சரிங்களா? ஸோ கன்னி ராசியில வந்து சூரியன் இருந்தா இதுதான் பலன். அடுத்தது கன்னி ராசியில் சந்திரன் இருந்தால் சரி, இதுல என்ன பலன் பார்ப்போம். சிறந்த நினைவாற்றல், சரிங்களா? ஆகச்சிறந்த அறிவாளிகளா வந்து இருப்பாங்க. மருத்துவம், பராமரிப்பு, பள்ளி ஆசிரியர் போன்ற பணிகளில் வெற்றி வந்து இருக்கும். தாயுடன் ஓரளவுக்கு நல்ல உறவு வந்து கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இதுல இருக்கிற பிரச்சனைகள் என்ன? அதிக வேலை பளு, மூளை சம்பந்தப்பட்ட வேலைகளை அதிகமா இழுத்து போட்டு செஞ்சு மன அழுத்தத்துக்கு வந்து உள்ளாகிறது. சரிங்களா? அதிகப்படியான மன அழுத்தங்களை கன்னி ராசிக்காரங்க எப்பவுமே சந்திச்சுட்டே இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். ஸோ கன்னி ராசியில சந்திரன் இருந்தது அப்படின்னா ஸோ ஆல்மோஸ்ட் அவங்க வந்து கன்னி ராசி தான். சரிங்களா? ஸோ கன்னி ராசியில பிறந்திருந்தீங்கன்னாவே தயவு செய்து மூளை சம்பந்தப்பட்ட வேலைகளை இழுத்து போட்டு அதிகமாக செய்து இந்த மன அழுத்தத்துக்கு வந்து உள்ளாகாதீங்க. சரிங்களா? அடுத்தது கன்னி ராசியில் செவ்வாய் இருந்தால் சரி, தொழிலில் மேன்மை, பெரிய திட்டங்களை வந்து திட்டமிட்டு செயல்படுத்தும் திறமை வந்து இவருக்கு இருக்கும். என்ன சார் இது வந்து செவ்வாய்க்கு வந்து இது கன்னி வீடு வந்து பகை வீடு தானே, என்ன நல்லபடியா சொல்றீங்க அப்படின்னா ஆமாம். ஏன்னா காலபுருஷனுக்கு இது ஆறாவது வீடு. ஸோ தொழிலில் மேன்மை, பெரிய திட்டங்களை திட்டமிட்டு செயல்படுத்தி வெற்றி அடைவது, இயந்திரங்கள், பொறியியல் படிப்பு, பாதுகாப்பு துறையில் வேலை போன்றவற்றில் அதிக வந்து திறமையா இருப்பாங்க. சரி, இதுல இருக்கிற பிரச்சனைகள் என்ன? ஆத்திரம், கோபம், சரிங்களா? பட்டுன்னு வாயை விடுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, பேசிட்டு நாம ஏன் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறது. இதனால உங்க கூட இருக்கிற உறவுகள் வந்து உங்களை விட்டு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். உடல் வெப்பம் வந்து அதிகமா இருக்கும். இது சார்ந்த பிரச்சனைகளையும் நீங்க சந்திப்பீங்க. சரிங்களா? ஸோ செவ்வாய் வந்து கன்னியில இருந்ததுன்னா உங்களுடைய கோபத்தை குறைத்தாலே பாதி பிரச்சனைகள் தீர்ந்து விட்டது அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்தது புதன் கன்னிராசியில் இருந்தால் மிகுந்த புத்திசாலித்தனம், நல்ல பேச்சாற்றல், கணிதம், தொழில்நுட்பம், கல்வி, எழுத்துக்களில் புலமை பெறுவது போன்றவற்றை இருக்கும். வணிகம், தகவல் தொடர்பு விஷயங்களில் வெற்றிகளை வந்து குவிப்பீங்க. வியாபாரத்துல கொடிகட்டி பறப்பீங்க. சரிங்களா? நாணயமாக பேசும் திறன், நல்ல பேச்சாற்றல் வந்து உங்ககிட்ட இருக்கும். ஸோ புதன் கன்னிராசியில் இருப்பது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? சரி, இதுல இருக்கிற பிரச்சனைகள் என்ன? என்னதான் உச்சமாக இருந்தாலும் இந்த இடத்துல சில பிரச்சனைகளையும் உண்டு செய்கிறார். அதுல முதல் விஷயம், ஒரே நேரத்துல பல விஷயங்களை வந்து முயற்சி செய்வது, ஒரே நேரத்துல பல வேலைகளை வந்து இழுத்து போட்டு செய்யறது, ஓவர் திங்கிங். இவங்க திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு டெசிஷன் எடுத்துக்கு எடுக்கிறதுக்கு ஆயிரம் தடவை யோசிப்பாங்க. இதுங்க சூரியன் வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து உண்டு பண்றாரோ அதே நேரத்துல புதனும் வந்து இந்த பிரச்சனைகளை வந்து இங்க உண்டு பண்ணுவார். ஆனா சூரியன் அளவுக்கு கிடையாது. சரிங்களா? ஸோ ஓவர் திங்கிங் பண்ணாம ஸோ எல்லாமே எல்லாம் உங்ககிட்ட இருக்கிற செக் பாயிண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா, ஸோ சரியா இருந்ததுன்னா ஸோ டெசிஷனை வந்து எடுங்க. சரிங்களா? ஒரே நேரத்தில் பல விஷயங்கள்ல வந்து முயற்சி பண்ணாதீங்க. ஒரு ரெண்டு மூணு பண்ணலாம். ஸோ பத்து பதினஞ்சுன்னு போகாதீங்க. சரிங்களா? சரி, அடுத்தது குரு கன்னிராசியில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள்? தர்மம், தத்துவம் போன்றவற்றை மீறுபவர்களாக இருப்பார்கள். தர்மத்தை கடைபிடிக்க மாட்டாங்க. அனுபவம் வாய்ந்தவர். சரிங்களா? ஆனா குழப்பங்கள் அதிகமா இருக்கும். இந்த உலகத்துல இருக்கிற நிறைய விஷயங்கள் வந்து தெரிந்து கொள்ளும் ஆர்வம் இருக்கும். சில தேவையற்ற விஷயங்களையும் வந்து தெரிந்து கொள் தெரிந்து கொண்டு வைத்திருப்பார். ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ ஸோ அதை மட்டும் வந்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. சரிங்களா? சரி, அடுத்தது பிரச்சனைகள் என்ன? அறிவு இருந்தாலும் மற்றவர்களை மதிக்க மாட்டார். நீ என்ன சொல்றது நானா கேட்கறது, நான் தான் இந்த உலகத்துல பெரியாள் அப்படின்னு சொல்லிட்டு நினைத்து நினைத்து கொண்டிருப்பார். இந்த உலகத்தை பத்தி எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பார்ல. ஸோ அப்போ வந்து எல்லாமே எனக்கு தான் தெரியும் அப்படின்னு வந்து ஒரு அகங்காரம் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு. சரிங்களா? நிதி திட்டமிடல் குறைவாக இருக்கும். நம்ம வந்து ஒரு லாங் டேர்ம்க்கு, அதாவது ஆயுள் முழுக்க இன்னும் ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ண போறோம், வயதான காலத்துல வந்து என்ன பண்ண போறோம், இன்னும் பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு என்ன பண்ண போறோம், இதுக்கு எப்படி பணத்தை சேர்க்கணும், பணத்தை வந்து இந்த மாதிரியான திட்டமிடல்கள் வந்து இவர்கள்கிட்ட இருக்காது. இதனால பண பிரச்சனைகள்ல அதிகமா சிக்குவாங்க. சரிங்களா? சரி, அடுத்தது சுக்கிரன் கன்னி ராசியில் இருந்தால். ஸோ இந்த இடத்துல சுக்கிரன் நீசம். காதல், கலை, அழகு இது எல்லாத்துலேயுமே பின்தங்கி இருப்பாங்க. அதுக்காக காதலிக்கவே மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியாது. இந்த காலகட்டத்தில் காதல்லாம் வந்து சர்வ சாதாரணமான விஷயம்தான். சரிங்களா? அதனால வந்து காதலிக்கவே மாட்டாங்க அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து வந்து காதலிக்க மாட்டாங்க. ஏதோ கல்யாணம் பண்றோம், காதலிக்கிறோம், கல்யாணம் பண்றோம், வாழ்ந்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சரிங்களா? சில நேரத்துல வந்து வாழ்க்கை துணையுடன் ஒத்து போக மாட்டார்கள். சரிங்களா? மனசை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இணைந்து செயல்படக்கூடிய திறமை வந்து இவங்க கிட்ட இருக்காது.
சரிங்களா? சுயமரியாதையை விட மற்றவர்களின் தேவையை நிறைவேற்றும் போக்காக இவர்களுக்கு இருப்பார். சரிங்களா? ஸோ இந்த பிரச்சனைகளும் இருக்கு. குணநலன்கள் இருந்தாலும் தொடர்ந்து ஒரு குழப்பமான நிலைமைகளை வந்து இருப்பாங்க. ஒரு நல்ல மனசு வந்து கண்டிப்பா இவர்களுக்கு இருக்குங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனா ஒரு குழப்பமான நிலைமையிலேயே தொடர்ந்து இருக்கிறதுனால இவங்களுடைய அந்த நல்ல குணங்கள் வந்து சில நேரத்துல வந்து வெளிப்படையாமையும் வெளிப்படை வெளிப்படாம போயிடும். சரிங்களா? விபரீத ராஜயோகம், அதாவது இந்த வீடு கொடுத்த புதன் வந்து நல்ல நிலைமையில இருந்ததுன்னா ஓரளவுக்கு வந்து இது எல்லாம் வந்து கொஞ்சம் குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஆடம்பரமா வந்து இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. ஒரு நல்ல லக்ஸரியான லைஃப்பை வந்து வாழணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் பின்தங்கி இருப்பார்கள் புதன் வந்து பலவீனமா இருந்தா. இதுவே புதன் நல்ல நிலைமையில இருந்தார்னா இது வந்து கண்டிப்பா கூடும், இல்லைன்னா டபுள் மடங்கு கூட ஆகும் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, சனி கன்னி ராசியில் இருந்தால் சிரமம், சுயவிருத்தி, உழைப்பின் மூலம் உயர்வடைவார். சிரமங்கள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதாவது தான் உழைத்து தான் பெரிய ஆள் ஆகணும், மற்றவங்க கிட்ட நான்லாம் உதவிலாம் வாங்க மாட்டேன், நாம சுய சுயமா வந்து நான் சொந்தமா உழைச்சி மேலே வருவேன் அப்படின்னு வந்து ஒரு வீம்பா இருப்பாங்க. இது வந்து நல்லதா அப்படின்னா, ஸோ இது வந்து இந்த காலத்துல வந்து கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்க வாழ்க்கையில விரைவா வந்து ஒரு டாப் கியர்ல போட்டு வாழ்க்கையை வேகமா கொண்டுட்டு போனோம் அப்படின்னா நிச்சயமா மற்றவர்களுடைய உதவியும் வந்து வேணும். அதனால மற்றவர்கள் மற்றவர்கள்கிட்ட இருந்து உதவி வாங்குறதுல வந்து கொஞ்சம் தயக்கம் காட்டாதீங்க. சரிங்களா? ஸோ மற்றவர்கள்கிட்ட உதவி வாங்கி மிக விரைவாக முன்னேற முடியும் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உதவியை வந்து வாங்கிக்கோங்க. சரிங்களா? கணக்கு பணிகள், தொழில், தொழில்நுட்ப துறையில் வெற்றி போன்றவற்றை கண்டிப்பாக இருக்கும். பிரச்சனைகள் என்ன? மன அழுத்தம். சரிங்களா? தாமதங்களை வந்து ஏற்படுத்தும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு முடிவை வந்து ரொம்ப வந்து தாமதமா வந்து முடிவெடுக்கிறது. சரிங்களா? இங்க சூரியன் புதன்லாம் இருக்கும்போது ஓவர் திங்கிங் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க. ஆனா இங்க சனி இருக்கும்போது என்ன செய்வார் அப்படின்னா, சரி விடுப்பா, நாளைக்கு நாளன்னைக்கு பார்த்துக்கலாம், சரிங்களா, இன்னும் பத்து நாள் இருக்குல்ல, அப்ப பார்த்துக்கலாம். எக்ஸாமுக்கு இப்போ எக்ஸாம் இந்த ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் ரொம்ப கஷ்டம். சரிங்களா? சரி எக்ஸாம் டைம்ல போய் படிச்சுக்கலாம் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலட்சிய மனப்போக்கு வந்து கண்டிப்பா இவங்களுக்கு இருக்கும். ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்லலாம்.
அடுத்தது ராகு கன்னி ராசியில் இருந்தால், சரிங்களா, அதீத புத்திசாலித்தனம், புது புது தொழில்நுட்பங்களில் ஆர்வம், அதை கற்றுக்கொண்டு முன்னேறுவது, தொழிலில் ஏற்றம், சரிங்களா, எதுலையுமே விவரமா இருப்பாங்க. ஒரு விஷயம் நல்லா ஒரு விஷயத்த நல்லா தெரிந்துக்குன்னு தான் அந்த விஷயத்துல க காலையே வைப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுல வந்து ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஆனா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. ஏதாவது ஒரு குழப்பமான மனநிலைமை, சந்தேக புத்தி, சரிங்களா, யாரையுமே நம்பாம இருப்பது, எதிலையுமே நம்பிக்கை இல்லாத நிலை போன்றவற்றை ஏற்படும். சரிங்களா? செல்வம் இருந்தாலும் மன அமைதி வந்து குறைவா இருக்கும். அதாவது இவங்க கிட்ட பணம் இருக்கலாம், ஆனா நிம்மதி இருக்குமானா அது கிடையாது. ஸோ ராகு கன்னிராசியில் இருப்பவர்கள் கண்டிப்பா வந்து உங்ககிட்ட பணம் இருந்தாலும் நிம்மதி இல்லாத பட்சத்துல ஒரு நாலு பேர்கிட்ட நல்லபடியா பேசுங்க. சரிங்களா? எல்லாரையுமே நம்புங்க. முதல்ல சந்தேக குணத்தை வந்து ஒழித்து கட்டுங்க. ஒரு குழப்பமான மனநிலைமையில இருக்காதீங்க. ஸோ இந்த பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் தீர்த்துக்கிறது நல்லது. நீங்க கண்டிப்பா வந்து ஒரு புது புது தொழில்நுட்பத்தை கத்துக்கின்னு மேலே வருவீங்க. ஸோ இதுல வந்து எந்த பிரச்சனைகளும் கிடையாது. சரிங்களா? கேது கன்னி ராசியில் இருந்தால் ஆன்மீகம், யோகா, துறவு மனப்பான்மை போன்றவற்றை இருக்கும். சரிங்களா? சுய விமர்சனத்தால் மனக்குழப்பம். நாம வந்து நல்லவங்களா, நான் வந்து நல்லா தான் வந்து வேலை செய்கிறேனா, இந்த உலகத்துக்கு வந்து நான் வந்து ஒரு ஏற்ற ஒரு மனிதரா இப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணி இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பமான மனநிலைமைக்கு வந்து போவாங்க. மற்றவங்களோட மற்றவங்க விமர்சனம் பண்ணால், அதாவது மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஏதாவது குறைய கண்டுபிடிச்சு உங்களை விமர்சனம் பண்ணும் போதும் அதை பற்றி ரொம்ப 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 கவலைப்படுவீங்க. சரிங்களா? ஸோ இந்த பிரச்சனை வந்து இருக்கும். சரிங்களா? பெரும்பாலும் நீங்கள் வந்து கோவில், துறவு மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க. துறவுலாம் தேவையில்லை, இந்த காலம் வந்து து துறவு போகிறதுலாம் வந்து செட் ஆகாத உலகம் இது. சரிங்களா? ஆன்மீகம், யோகா இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உங்களுடைய மனதை வந்து கொஞ்சம் பலப்படுத்தி கொள்வது நல்லது. சரிங்களா? ஆராய்ச்சி மனப்பான்மை வந்து இருக்கும். எதை எதையோ ஆராய்ச்சி பண்ணுவீங்க. அதனால வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இருக்குமானா அப்படின்னா வந்து அது ரொம்ப சந்தேகமான இடம்தான். சரிங்களா? தேவையில்லாததெல்லாம் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. ஸோ வாழ்க்கையில வெற்றி பெறத்துக்கு என்னென்ன முயற்சிகளோ அதை மட்டும் திங்க் பண்ணுங்க. ஸோ வாழ்க்கையில வந்து நல்லபடியாக வந்து முன்னேறலாம். ஸோ கேது கன்னி ராசியில் இருந்தால் நிச்சயமாக ஆன்மீகம் ரொம்ப முக்கியம். ஸோ கடவுள் உங்களை வந்து காப்பாற்றுவார். இது ஏன் அப்படின்னா தேவையில்லாமல் நீங்கள் வந்து உங்களை குற்றவாளின்னு நினச்சிக்கிறது, மற்றவங்களுடைய விமர்சனத்தெல்லாம் வந்து கேட்டுக்கின்னு நாம் வந்து ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, பெரிய வந்து கொலை குத்தம் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இது திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் வந்து எதுவுமே வந்து நீங்கள் மனசில் வச்சுக்காம ஸோ நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவது நல்லது.
சரிங்களா? ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.